வள்ளுவர் சொன்னாரு, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு. ஆனா நான் சொல்றேன், விளம்பரமின்றி அமையாது உலகு. நீ விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே, இந்த உலகமே இயங்காது. நீ ஏன் இப்ப இந்த மைக்கை தூக்கிட்டு வந்த? உனக்கு யூடியூப்ல விளம்பரம் வருது, அது மூலமா காசு வருது. காசு கிடைச்சா போதும்பா, என்ன வேணா விளம்பரம் போடுவாங்க, அதன் மூலமா என்னத்தை வேணா திருடுவாங்க மக்கள்கிட்ட இருந்து. இந்த விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே, இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த ஆன்லைனு, இந்த ரொட்டு ரொசுக்கு, டிவி, நியூஸ் பேப்பர் எதுவுமே கிடையாது. விளம்பரத்தை மட்டும் நிறுத்தின இதுல எவனுக்கும் வருமானம் வராது. அவன் அவன் வேலையை பார்ப்பான். இந்த கார்பரேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, அதை இதையும் சொல்லி ஏதாவது பொய்ய புரட்ட சொல்லி நடிகர்களை ஃபுல்லா நடிக்க வச்சு எல்லாத்தையும் வித்து தள்ளிடுறேன். பாவம் இந்த ஏழப்பட்ட மக்கள், படிச்சவன் கூட அதை நம்பி வாங்குறான்னா பாத்துக்கவே, விளம்பரத்துல வந்தா போதும். ரொம்ப கவலையா இருக்குப்பா எங்களுக்கெல்லாம். நீங்க ஒன்றும் சிந்திக்க மாட்டேன்றீங்க. ஏன் எப்படி சிந்திப்பீங்க நீங்க? உங்க மூளையதை நீங்க கடன் கொடுத்துட்டீங்களா ஒரு முதலாளிக்கு. எங்களை மாதிரி இப்படிலாம் சிந்திக்க முடியுமா? நாங்க வெட்டி இல்லாம வேலை இல்லாம இருக்கோம், சிந்திக்கிறோம், இப்படிலாம் சிந்தனை வருது. ஆனா நீங்க இதை பத்தி கவலைப்படுறதில்ல. என்ன போட்டாலும் வாங்குறீங்க, அதுல என்ன சொல்றாங்களோ அதை வாங்கி திங்கிறீங்க. இப்படிலாம் இருந்தா உங்களுக்கு தானப்பா நோய் நொடி வரும். பிச்சைக்காரன் எங்களுக்கு என்ன நோய் நொடி வரப்போகுது? நாங்க குளிக்க தேவையில்லை, பல்லு விளக்க தேவையில்லை, சும்மா ரோட்ல தூங்குவோம், எங்களுக்கு ஒரு நோய் நொடி வராது. உங்களுக்கு தான் வந்து பல்லு விளக்குனா பல்லு வலி வரும், பல்லுல பிரச்சனை வரும், சோப்பு போட்டு குளிச்சிங்கன்னா தோல் வியாதி வரும், எல்லா வியாதியும் உங்களுக்கு தான் வருது.
இப்போ விளம்பரத்தால தான் மக்கள் நாசமாக போகிறாங்களாய்யா?
ஆமாப்பா, இந்த விளம்பரத்தால தான் மக்கள் நாசமா போறாங்க. மக்கள் மட்டும் இல்லப்பா, இந்த விளம்பரத்தால தான் உலகமே நாசமா போயிட்டு இருக்கு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த 7 நாளில் சிவப்பளவாகும்னு ஒண்ணு போடுறான் தெரியுமா? அது பேரெல்லாம் தெரியல எனக்கு. ஓ, அந்த பேரளவுலிய ஆப்பிரிக்காவில் போய் போடுங்க பார்ப்போம், சிரிப்பு வராது. 7 நாளில் உங்கள் முகம் சிவப்பாகி விடும்னு ஒரு விளம்பரத்தை போடுறான். அதை பார்த்துட்டு மக்கள் வாங்குறாங்க. அவனுக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா? எவ்வளவு கோடி லாபம் தெரியுமா? லட்சக்கணக்கான கோடிகள் லாபம். ஒரே ஒரு விளம்பரத்தை வச்சு வித்துட்டு போயிடறான். மக்களும் வாங்கி வாங்கி போட்டு என்னைக்காவது ஒரு நாள் சிவப்பாயிட மாட்டோமா, என்னைக்காவது ஒரு நாள் சிவப்பாயிட மாட்டோமான்னு வாங்கிட்டே இருக்காங்க. அவனு பேரை மாற்றி மாற்றி எதையாவது ஒன்றை போட்டு விற்றுக்கிட்டே இருக்கான். இதே விளம்பரத்தை ஆப்பிரிக்காவில் போய் போட்டால் ஆப்பிரிக்காக்காரன் சிரிப்பான். ஏன் அவனை போய் சிவப்பாக்க வை பார்ப்போம், முடியுமா? முடியாது. இன்னொன்று சொல்கிறேன் கேளு. இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் வந்துச்சு, உங்களுக்குலாம் தெரியுமா என்னன்னு தெரில. எருவா மேட்டின் எருவா மேட்டின்னு.
ஆமாய்யா, தெரியுங்கய்யா.
உங்க தலையில உடனே முடி வளர்ந்து விடும் 3 மாதத்தில்னு அமேசான் காடுகளிலிருந்து கொண்டு வந்து எடுக்கப்பட்ட அரிய வகை மூலிகை. இதே டயலாக் தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த எருவா மேட்டின் எங்கே போச்சு உங்களுக்கு? அதாவது சொல்றேன், நான் விளம்பரத்தை பத்தி சொல்றேன். விளம்பரத்தை பத்தி ஏன் இந்த பிச்சைக்காரன் பேசுறான்னா, விளம்பரம் தான் மக்களை சுரண்டுது.
விளம்பரம் தான் மக்களை தீர்மானிக்குது. விளம்பரம் தான் நீ என்ன பண்ணணும், காலையில எப்ப எந்திரிக்கணும், எப்ப குளிக்கணும், என்ன சோப்பு போடணும், நீ இன்னும் என்ன ட்ரெஸ் போடணும், என்ன சென்ட் அடிக்கணும், என்ன பல்லு விளக்கணுன்றத முதற்கொண்டு, நீ என்ன ஜட்டி போடணுன்றத முதற்கொண்டு இந்த விளம்பரம் தான் தீர்மானிக்குது. நீ வாழ்றிய வாழ்க்கை அது வந்து உண்மையா உனக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடையாது. கார்பரேட் நிறுவனங்கள் உன்னை இப்படித்தான் வாழ வைக்குது. அவன் என்ன நினைக்கிறானோ அந்த வாழ்க்கையை தான் நீ வாழ முடியுமே தவிர நீ நினைக்கிற வாழ்க்கையை வாழவே முடியாது. அவங்க சொல்ற வாழ்க்கையை தான் இப்ப இருக்கிற எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை விட்டு வெளியில வரணும்னா உன் தாத்தன் பாட்டெல்லாம் வாழ்ந்தான் பாத்தியா, அப்படி வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் நீ வந்து ஆரோக்கியமாகவும் வாழ முடியும், நோய் நொடி இல்லாமையும் வாழ முடியும். டிவியில போடுற எந்த கருமாந்திரம் கன்றாவியமும் எந்த விளம்பரத்தையும் பார்க்காம நீனா வீட்டுல செய். பல்லு விளக்கணும்னா அந்த காலத்துல எப்படி பல்லு விளக்குனாங்க? விளம்பரத்துல வர்ற பேஸ்ட வச்சா பல்லு விளக்குனாங்க. அந்த காலத்துல எப்படி குளிச்சாங்க? இப்படி எல்லாம் பண்ணுங்கப்பா. அதனாலதான் எனக்கு இந்த விளம்பரத்து மேல ரொம்ப கோபம். இப்ப அந்த அந்த எருவாமெட்டின் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பிராண்டடை போட்டு போட்டு விற்கிறாங்க. மொத்தம் 100 கோடி மக்கள் இருக்காங்களா இந்தியாவுல? அதுல எப்படியாவது இழிச்ச வாங்க 1 கோடி பேரு அந்த எருவாமெட்டினை வாங்கி தேய்ப்பேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அவனுக்கு முடி வளரலைன்னு. அந்த எருவாமெட்டினோட விலை அப்பவே 4000 ரூபா இருந்தது. 4000 ரூபா இருந்த எருவாமெட்டினை 1 கோடி பேர் வாங்கினா 4000 கோடி. எல்லாரும் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்துட்டு முடி வரலன்னு போயிடுவாங்க. திரும்ப அவனே ஒரு வருஷம் கழிச்சு வேற ஒரு பேரை போட்டு திரும்ப உங்களது வழுக்கை தலையில் முடி வளரும்னு விற்பான். திரும்பவும் அதன் மூலமாவது வளர்ந்துராதா அப்படின்னு திரும்பவும் வாங்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் மக்கள். இது மாதிரி தான் மக்களுடைய காசை சுரண்டி சுரண்டி சில கார்பரேட் நிறுவனங்கள் மொத்தமாக வச்சுக்கிறேன். இப்போ மக்கள் காசு இல்லாமல் அல்லாடுறேன்.